மூதேவி அருள் இருந்தா நல்லா இருக்குமானே?
மூதேவி அருள் இருந்தா மனுஷன் வாழவே முடியும்.
அம்மா.
ஒரு மனுஷன் எட்டு மணி நேரம் வேலை செய்யறான்,
சரி.
ஆ
ஒரு எட்டு மணி நேரம் தூங்கலாம், ரெண்டு மணி நேரம் நல்லா தூங்கிட்டான போது அவனுக்கு உடம்புல ஒரு சடவு இருக்காது.
ஆமா. ஆமா.
அப்ப மூதேவி அருள் கண்டிப்பா இருக்கணும்.
சரி. என் சித்த பையன் என்ன அப்படியே இருந்துட்டு இருக்கு?
அவனுக்கு எந்த நேரம் மூதேவி மூக்கில இருக்கா, கண்ணுல இருக்கா, காதுல இருக்கா, வாயில இருக்கா.
ஆமா,
எப்பவும் அப்படித்தான் இருந்திருக்கேன் சண்டாள பையன்.
வீட்டுல இருக்கும்போது அப்படி இருக்க மாட்டான்.
வீட்
அதானே.
வீட்டுல இருக்கும்போது அவனுக்கு மூதேவி வரமுடா.
ஆஹா.
அம்மா.
அவன் பாட்டுக்கு அங்க இருந்து சில நாய் லாந்திக்கிட்டு இருப்பாரு, அந்த மாதிரி லாந்திக்கிட்டு இருப்பான், உலாத்திக்கிட்டு இருப்பான்.
சரி.
நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு உலாத்திக்கிட்டே இருந்தது.
மேடையில வந்துட்டான்னா எங்க இருந்தா வருவாளா எங்க அக்கா
ஆ அம்மா
மூதேவி இந்த அவன்
சண்டால பாய் மட்டும் வந்துருந்தான்.
மூத்தவா.
அவ முகத்துல மட்டும் வரைஞ்சிக்கிடுறானே,
அவன் நல்லது, மோமத்துல உடனே பெரிய சிறையாயிரும்.
அம்மா. ஆ சரியாயிருல்ல.
அதெல்லாம் இருக்காது.
அவங்கிட்டே இருந்து போட்டு.
சரி சரி, அப்படின்னா இதுதான் பிரம்மலோகம்னு சொல்றீங்க.
ஆமா ஐயா,
அதோ அந்த பக்கம் இருளாக ஒரு நாடு இருக்கிறது.
ஆமாத்தா பக்தா அங்கே போகாதே, அதுதான்ப்பா யம டர்பூர் இருக்கக்கூடிய இடம்.
அது எந்த நாடு சுவாமி? யம தருமன் பிரபு இருக்கக்கூடிய இடம்.
ஆமா, அங்கெல்லாம் போயிடாத.
அதான் அந்த பக்கம் நான் போகவே மாட்டேப்பா.
அது நீ வே நீ போகவே செய்யாத. கொஞ்ச நாளைக்கு எனக்கு கொஞ்சம் படிக்க வேண்டியிருக்கு.
ஆமா, அவசரத்துல.
ஆமா, யானை எப்பண்டா சாவக்கூடாதுன்னு நினைக்கிறியோ?
நீ செத்துடப்படாது. நீ செத்தியன்னு நான் நம்ம கதை ரொம்ப நாரி போகும்.
அம்மா. அது சரி.
ஆஹ் எத்தனை என்ன நான் சாவணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்குது.
ஏன் முதல்ல உள்ள புலவி பூரா எனக்கு ஏற்கனவே சொல்லிட்டு இருப்பான், நம்மளை விட்டு போயிட்டாங்களோ என்னமா அவன் காசு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அலைவான்.
ஆஹா. சரி. ஆஹா.
அதனால் நீ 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 கெட்டியா இருக்கணும்,
நீ சொல்லாத.
அம்மா.
அப்பதான் நான் வாழ முடியும்.
ஆஹா, அப்படியானால் பாருங்கள் போகலாம் என்று சொல்லி இவர்கள் இருவர்களுமாகவே வழிநடையாக நடந்து கைலாய மலையின் ஆசார வாசமாடி வருகின்றார்.
ஆ ஆஹா ஆமாம்மா. சரி
அநேக விதமான அற்புதங்களை கண்டார்.
அப்பா
எப்பேற்பட்ட அற்புதங்களை காண்கிறார்கள் என்றால், கண்டானே நல்லா செய்வ கைலாய மலை
எப்படி அம்மா கண்டானே நல்ல ஜீவ கையிலாய மாலை தன்னை
காலத்தில் ஆறு வகை
காலத்தில் ஆறு வகை ஓரை கொள்ளாதீரே
உண்டாக்கப்பட்டதொரு புது
உண்டாக்கப்பட்டதொரு முதுமைகள் எல்லாம்
உலகத்தில் உள்ளவே
உலகத்தில் உள்ள வேறு கேளுமையா.
நாரண நான் முகே
நாரத நாள் போய் நாரத வாழ்மொழி
நலமணமயிலே திசை போல
நலமான மயில் ஏறி திசை போல முருகனோ
காரண முகவேணோ வராடுங்க
காரான முகவானோ வாதாடும் காளியோ
வைரவன் வைரவி மதமே உடனே
வைரவன் வைரவி மகவே உடனே
தாரணி காலை மகே
தாராணி கலை மகள் நான் மகள் பூமகள்
கம்சனை வென்றதோரே அஞ்ச
கவுதனை வந்ததொரு அஞ்சன குமாரியோ
பாணி கொண்டிடவே
ஐயமை பரணி கொட்டிடாமை கைமணிகள் தானோ
தேவிளை இடகையோ
எழுதிலை கிடையான வீராண கொம்போ
பூரண கொம்பே குடங்கள்
பூரண கொம்ப குண்டங்கள் நிறைப்பார்
பூசுவார் வாசனை
வாசனை வேதியை நிற்பார்
விளங்கிய தீபம் கொளுத்திய காட்டு
ஏறிய தீபம் கொளுத்திய காட்டு
மேனி துலங்கிடவே வெண்மணிகள்
துளங்கிடவே வெண்மணிகள் மாறும்.
சங்கரன் இருக்கின்ற கையில வாழும் கைலை மலையின் வளமையை வந்து கண்டான் வல்லரைக்கு. இப்படியாகவே நந்தியின் பிறைகாலை வழிநடையாக நடந்து வருகின்றார் வல்லரைக்கனானவன்.
ஆமாமா,
கைலாய மலையின் ஆசார வாசல் வந்து சேர்ந்தார்.
சரி,
அநேக விதமான அற்புதங்களை கண்டான் வல்லரைக்கன்.
சபாஸ்.
நந்தியை வார்த்தை கேட்கின்றார். ஐயா நந்தி தேவரே, இதுதான் தாங்கள் சொன்ன கைலாய மலையோ?
என்ன என்ன? ஆஹா,
ஆமத்தா, நான் சொன்ன கைலாச மலைதான்பா.
சுவாமி, எப்ப இவ்வளவு அழகு வளம் பொருந்தியதாக இருக்கின்றது சுவாமி.
உண்மை உண்மை.
இதோ அதிசயத்தை பாருங்களேன், ஒரு பெருச்சாளி மீது யானை உட்கார்ந்துருக்கு பாருங்க.
என்னய்யா பக்தா, அப்படி பேசாதே.
என்ன சுவாமி?
ஆமா, சரி.
பெருச்சாளி அல்லாது பிள்ளையாருடைய வாகனமாகும்.
ஆஹா,
ஓஹோ,
பிள்ளையார் வாகனம்.
ஆமாப்பா, ஏ பெருச்சாளியாக இருந்தாலும் அதை அப்படி சொல்லக்கூடாது.
அவருக்கு வாகனம் பெருச்சாளி தானா?
நீ சொன்னது தவறுன்னு சொல்லி அவர் உன் மண்டையில் ரெண்டு குட்டு போட்டுக்கோ.
ஆமா.
அதானா
ஏன் மண்டையிலையா?
ஆமா
மண்டை வீங்கி போட்டு நீதான்.
உன் மண்டை வேகணும் பாரு.
பக்தா,
சரி,
ஆ,
இவர்தான் பிள்ளையாரப்பா.
இவர் தானா?
சரி
ஆமா
இருக்கட்டும். அதாவது கலை வாகனத்துல ஒரு அம்மா இருக்கிறாங்களே, அது யாரு சுவாமி?
ஆமாப்பா, அதுதானப்பா பத்ரகாளி அம்மன்.
ஆஹ், காக்கை வாகனத்துல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு, சனி பகவானா?
அவர் சனி பகவான். ஆமாப்பா.
ஆஹ், இருக்கட்டும் சுவாமி.
சரி,
இவங்க எல்லாம் இருக்கிறாங்க, நம்ம தேடி வந்தோமே அம்மையப்பர், அவர் எங்க இருக்கின்றார் சுவாமி?
ஆமாப்பா. பக்தா, உனக்கு எதிரே வாரு ஓலைக்கல் மண்டபத்திலே
ஆஹா,
அம்மா,
ஒளிமயமாக இருக்கக்கூடிய அந்த
சரி.
சரி,
மண்டபத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்களே, அம்மையும் அப்பனுமாக இருந்து கொண்டிருக்கிறது தனப்பா.
ஆமா.
நீ தேடி வந்த அந்த சிவபெருமான் அவர்
சரி.
ஓம் என்றும் அச்சரத்தில் அமர்ந்திருக்கின்றார் அம்மையும் அப்பனும்.
தானப்பா. ஆமையா,
வார்த்தையை காதலை கேட்டான் வல்லரைக்கன்.
சரி,
ஓடோடி சென்று பரமனுடைய பாதத்திலே அடியற்ற மரம்போல் கீழ் விழுந்தார்.
சபா பக்தா, வாப்பா வா.
சுவாமி வணக்கம்.
அம்மா,
நல்ல நல்ல ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு.
ஆஹா,
ஆசிர் மட்டும் போதும் சுவாமி.
வாதத்தை அவனுக்கு கொடுத்துருவாங்க.
ஆமா, ஆ, மத்தியில இருக்க கொடுங்க.
வாதத்தை என் பின்னாடி இருக்கவனுக்கு போடுங்க. காலை இழுத்துட்டு அலையட்டும் சண்டாலை.
யார் கையில அவன் பாம்பு போல இழுத்துதான் அலைதான்.
ஆமா,
அவனே அவன் பொண்டாட்டி ஒரே ஒரு புருஷன்.
சரி,
எல்லாருக்கும் என்ன ஒன்பது புருஷனா இருக்கும்?
அது அவனுக்கு என்ன?
எல்லாருக்கும் ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி தான் இருப்பாங்க.
அப்படியா?
ஆமா,
ஆமா.
அட பாவி, எங்க பாட்டிக்கெல்லாம் மூணு புருஷனாமே.
மூணு புருஷனா?
அம்மா யா உண்மையிலே எங்க பாட்டி மூணு கொடுத்துருந்தான்.
இல்ல அப்படி சொல்லாத, ஒரு புருஷன் தான் இருக்க கூடும். உங்க பாட்டி இருக்காளா?
எங்க பாட்டி இருக்கா?
உங்க தாத்தா இருக்காவளா?
தாத்தா செத்தாரு.
ஓ, அதனாலதான் மூணு புருஷனா.
ஆனா சின்ன தாத்தா இருக்காரு.
சின்ன தாத்தா இருக்கிறாரோ?
ஆமா.
அவத்த பாட்டி ரெண்டு புருஷனுக்கு ஒண்ணு இருக்காள. உம்
எப்படி ஆளு பாயாசம் வச்சு கொண்டு விடுவான்.
எப்படிப்பட்ட ஆளா இருப்பா. சரி இருக்கட்டும் சுவாமி, வணங்குகிறேன் சுவாமி, வணங்குகிறேன்.
ஆ என்னப்பா? நல்லா இருப்பா, நல்லா இரு.
ஆஹா, ஆமா ஆமா
பக்தா, உனக்கு என்ன நாடு? எதற்காக என்னை நினைத்து பன்னிரண்டு வருட காலமாக தவம் இருந்தாய்? உனக்கு என்ன வேணும் அப்பா?
சுவாமி, எனக்கு நாடு பாதாள உலகம் சுவாமி.
சரி
என்னுடைய பாதாள நாட்டை ஆண்டு வருகின்ற போது எனக்கோ ரதம் கஜம் துரோகம் பதாதி என்று சொல்லக்கூடிய நாள்வித படைபலம் எதுவுமே கிடையாது சுவாமி.
சரி, ஆமையா, ஆகட்டும் பக்தா.
ஆகையினால் நான் பாதாள நாட்டில் வாழ்ந்து வருகின்ற போது என்னை சேர்ந்த அரசர்கள் எல்லோருமாகவே என்னை எதிர்ப்பதற்கு ஆரம்பித்து விட்டார்கள் சுவாமி.
சரி சரி, ஆமா, ஆஹா, ஆ
அதனால அன்னவர்கள் அத்தனை பேர்களையும் நான் வெற்றி பெறுவதற்காக வேண்டி எனக்கு வேண்டிய வரங்கள் வேண்டும் சுவாமி.
சரி பக்தா, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேளப்பா, அடியே நான் உனக்கு தருகிறேன்.
ஆஹா அதான் ஆமா.
சுவாமி, நான் தன்னந்தனியாகவே வாழ்ந்து வருகின்றேன் சுவாமி.
என்னப்பா? சரி
நான் பாதாள நாட்டில் வாழ்ந்து வருகின்ற போது வல்லகரை வரை காலாளி வலகை போர் செய்ய வடையோமில்லை
சரி, எடுத்து போதைய படையோவில்லை.
அடையாண்டே வரபோதே
ஐயா நாட்டையாண்டு வாரும்போது
காலையெல்ல படையும் இல்லை,
ஐயா காலாய்க்கை படையும் இல்லை.
ஓட தூரத்தையே படை
எடுத்தார்
ஒட்டும் அரசர்கள் வளவேறுண்டு.
துரத்திய படையெடுத்தார். அரசர்கள் பலவேருண்டு.
சுவாமி, என்னுடைய பாதாள நாட்டில் நான் வாழ்ந்து வருகின்ற போது என் பின்னாடி இருக்கக்கூடிய அரசர்கள் அத்தனை பேர்களையும் என்னை எதிர்ப்பதற்கு ஆரம்பித்து விட்டார்.
பக்தா, அடே அப்பா,
ஆகையினால் என்னை எதிர்த்து வரக்கூடிய அத்தனை பேர்களையும் ஜெயம் கொள்ள வேண்டும்.
சபாஸ்.
அதற்கு நீங்க தகுந்த வரங்கள் கொடுக்க வேண்டும் சுவாமி.
பக்தா, உன்னுடைய எதிரிகளை கொல்ல வேண்டும்.
ஆமா
அம்மா.
ஆமா.
அதுபடியானால் என்னுடைய அத்தான் இருக்கின்றானே என் பெருமாள் நாராயணன்,
ஆஹா,
ஆஹா
அவர் கையிலே இருக்கின்ற சுதர்சனம் என்று சொல்லக்கூடிய சக்கரத்தை உனக்கு தருமாப்பா.
யார் உங்கள் அத்தன் நாராயணன்?
ஆமா, என்ன
அப்பா. அவர் பொருள் மட்டும் எனக்கு வேண்டவே வேண்டாம்.
ஏப்பா அப்படி சொல்ற?
எல்லா கப்பல்லையும் சரக்கு வரும், அவர் கப்பல்ல மட்டும் கள்ளம் கபடு சூது வஞ்சனை அத்தனையும் நிறைஞ்சாப்புல வரும்.
கரே பக்தா,
அந்த மனுஷன் பொருளை நான் வாங்கி வைக்க அவர் மறுபடியும் என்கிட்ட வந்து போராட.
ஆ எங்க அத்தானுக்கு வஞ்சகம் சூது எல்லாம் இருக்குன்னு சொல்ற பாத்தியா?
ஆமா, ஏன் அப்படி?
அது உண்மைதான். ஆனால் ஒரு மனிதனை அவர் அளந்து கொள்வார்.
சரி சரி
உன் உடம்புல எத்தனை சொட்டு ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கு, எத்தனை நரம்பு இருக்கு, கள்ள நரம்பு எத்தனை, நல்ல நரம்பு எத்தனை
சரி. சரி. கள்ள நரம்பு நல்ல நரம்பு இருக்குதோ?
இருக்குல்ல.
ஆஹா.
நல்ல நரம்பு வேலை செய்யும் போது நல்ல வார்த்தைகள் வரும், நல்ல எண்ணங்கள் வரும்.
சரி சரி.
இந்த கெட்ட நரம்பு வேலை செய்யும் போது அந்த கெட்ட புத்தி வரும்.
ஆஹா.
அதனால கரெக்டா எங்க அத்தானை நம்பினவர்களுக்கு நடராஜன்.
ஆமா, சரி சரி.
நல்லா தெரிஞ்சுக்க. நாராயண குருவை நாளும் மறக்காமல் பேராகவே.